Hi friends, welcome to Rudra Lotus Garden. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லோட்டஸ் டியூபரை எப்படி பிளான்டிங் பண்ணுறது, அது பெரிய சின்டெக்ஸ் டேங்க் அப்புறம் குளம், அந்த பாண்டு இது மாதிரி இதில் எப்படி லோட்டஸ் டியூபரை பிளான்டிங் பண்ணுறது, எந்த மெத்தடில் பிளான்டிங் பண்ணால் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஃப்ளவரிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பிளான்டிங்க்கு எடுத்திருக்க வெரைட்டி பன்னீர் ரோஸ் அப்புறம் அகிலாங்கிற வெரைட்டி, ரெண்டுமே சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான். இதை தான் நம்ம பிளான்டிங் கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு சின்டெக்ஸ் டேங்கை பாதியாக கட் பண்ணி இதில் தான் நம்ம பிளான்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், லோட்டஸ் டப்பில் பிளான்டிங் பண்ணுற அதே மெத்தடு தான். கால்வாசி மக்கின மாட்டு சாணம், மீதம் இருக்க ஒரு கால்வாசி மண், மீதி இருக்க இந்த பர்சன்டேஜ் வந்து தண்ணி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பிளான்டிங் பண்ணும். இப்போ மக்கின மாட்டு சாணம் கல் இல்லாததை எடுத்து போட்டு குழச்சி வச்சுட்டேன். இதுக்கு மேலே மண் போட்டு டியூபரை பிளான்டிங் பண்ணுறது தான். பாருங்கள், இதோட நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி வேப்ப முன்னாக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பல் இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இதை எப்படி பிளானிங் பண்ணுறதுங்கிற வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு லேயர் வந்து நம்ம மண்ணை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே தண்ணியை விட்டு மண்ணை நல்லா குழச்சி எடுத்துடணும். கல்லெல்லாம் இல்லாத மாதிரி குழச்சி எடுத்துட்டு இதில் நம்ம டியூபரை பிளான்டிங் பண்ணிடலாம். எப்படி பிளான்டிங் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தண்ணி இது மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது நெக்ஸ்ட்டு டேங்க்கு தான் பார்க்குறீங்க. இது பன்னீர் ரோஸோட டியூபர் தான். பாருங்கள், நல்லா ஹெல்த்தியான டியூபர். க்ரோத்து டிப்லாம் இதில் மெயினாக இருக்கணும். க்ரோத்து டிப் உடையாமல் பிளான்டிங் பண்ணணும். பாருங்கள், இந்த டப்பில் இருந்து இப்படியே நான் ரீபாட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இது இப்படியே பிளான்டிங் பண்ணுற பாருங்கள். க்ரோத்து டிப்லாம் சேஃபாக பிளான்டிங் பண்ணணும். பாருங்கள், மொத்தமாக பிளான்டிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட அகிலா அப்புறம் பன்னீர் ரோஸ் பிளானிங் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் நிறைய பிளான்டிங்க்கெலாம் கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லாம் பிளான்டிங் ரெடி பண்ணணும். இன்னும் பேரல் டேங்க்லாம் இன்னும் நிறைய இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்டிங் பண்ணணும். இன்னும் நிறைய வெரைட்டி நம்ம டேங்க்கில் போட போகிறோம். ஜம்போ, அதிதி, க்ரீன் ஆப்பிள், புச்சா, இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. அப்கமிங் பயங்கரமாக இருக்கும். எல்லா கார்டனையும் ஃபுல்லாக அப்படியே ஃப்ளவர்ஸோடு நிற்கும். அப்கமிங் இதோட வீடியோஸ் நம்ம எல்லாமே ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த சைடு நம்ம கார்டன் சைடு வந்தீங்கன்னா எல்லாமே முக்கால்வாசி நம்ம ரீபாட் பண்ணியாச்சு. இன்னும் முக்கால்வாசி எல்லாம் ரீபாட் பண்ண வேண்டியது இருக்குது. பாருங்கள், சேரா ரீபாட்டிங்க்கு அப்புறம் ஒரு நாலு இலை விட்டுருக்கு. இது வர்ணாங்கிற ஒரு நியூ வெரைட்டி. பாருங்கள், இது கிவி ஃப்ளவரிங் முடிஞ்சு இப்படியே நிற்கிது. பாருங்கள், அந்த புழுவெல்லாம் இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் கவனித்து எடுத்து தூக்கி ஓரமாக தூக்கி போடணும். பாருங்கள், இல்லை மருந்து அடிக்கணும்.
பாருங்கள், இது கண்ணகிங்கிற ஒரு வெரைட்டி, இது வந்து மயூரி, இது வந்து புச்சாங்கிற வெரைட்டி. இங்கிட்ட வந்தீங்கன்னா ஒயிட் பியோனி ரீபாட்டிங்க்கு அப்புறம் இருக்குது. இங்கிட்டு வந்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள், இதுவும் கர்ணா ரீபாட்டிங்க்கு அப்புறம்னு வளருது. இப்போ புதுசாக கொஞ்சம் நியூ வெரைட்டி பிளானிங் பண்ணியிருக்கோம். இந்த டப்லாம் பாருங்கள், நிறைய நியூ வெரைட்டி பிளானிங் பண்ணியிருக்கோம். எல்லாமே அப்கமிங் வீடியோஸ் நிறைய வரும். கார்டனே கொஞ்சம் மொட்டையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம ரீபாட்டிங் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சாறு டப்பு மட்டும் ரீபாட்டிங்க்கு இருக்குது. பாருங்கள், இது நம்மளோட ஹல்க்கு தான். ஒரு டூ டேஸில் ஃப்ளவரிங் ஆயிரும். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Thank you.